கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான புதிய நாளிலே தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையின் கரம் உங்கள் ஒவ்வொருவர் மேலிருந்து அற்புதம் அதிசயமாய் நடத்தி ஆசீர்வதிப்பார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்றாவது வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஒரு நல்ல ஒற்றுமையையும் நல்ல ஒரு பரிசுத்த ஐக்கியத்தையும் குறித்து நமக்கு சொல்லுகிறது. நாம் தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய ஆலயத்திலே நாம் ஒருமித்து கூடும் பொழுது அங்கு தேவன் அசைவாடுகிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. தேவனுக்கும் ஜனங்களுக்கும் உள்ள ஒரு நல்ல ஐக்கியத்தை இந்த வசனம் எடுத்து சொல்லுகிறது. அதோடு மாத்திரம் அல்ல, தேவன் ஆசீர்வாதத்தை அளிக்கிறார்.